2024 அரசியல் ரீதியா என்ன மாதிரி மாற்றங்கள்லாம் எதிர்பார்க்கலாம், என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும்?
அரசியலில் வந்து மறைக்கப்பட்ட விஷயங்கள்லாம் வெளியே வரும். இப்போ இன்னைக்கு ஒவ்வொருத்தரா கைதாகிறாங்க, ஒவ்வொரு மறைக்கப்பட்ட விஷயங்களா தோண்டி எடுக்கப்படுது. எஸ்டேட் சாரி அம்மா அது இட்லி, ஐயோ சாரி, இதெல்லாம் ஒரு விஷயம் வரும், அது போகும் அப்படிங்கிறது நான் அப்படிலாம் சொல்ல, நான் தெளிவா சொல்றேன். ஒரு மர்ம காய்ச்சல் வரும், அது நுரையீரலை பாதிக்கக்கூடிய காய்ச்சலாக இருக்கலாம். சினிமா பத்தி கவலைப்படாம இருக்கவே முடியாது. எப்ப பார்த்தாலும் விஜய் என்ன உதவி செய்தார், அஜித் என்ன உதவி செய்தார், டேய் நீ என்னப்பா உதவி செஞ்ச வெள்ளத்துல போட்டிருக்க, அதெல்லாம் பண்ண மாட்டோம்.
அதுதானே பொழுதுபோக்கு.
நம்ம சொல்லுவோம், மூத்த உச்ச நடிகர் ஆயிற்றே, சூப்பர் ஸ்டார் என்ன செய்தார்?
புதுசா சினிமாவை தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் அங்க வாய்ப்பே இல்லை, நிச்சயம் வாய்ப்பு இல்லை. ஏன்னா சனி வந்து இருக்கிறதையே மந்தப்படுத்துவார். இதுல புது ஆளுங்களுக்கெல்லாம் சான்ஸ் இல்லை.
விலைவாசி அப்படிங்கிறது சடனா ஏறுது, இதெல்லாம் கணிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
2024ல ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. சனி கண்ட்ரோலுக்குள்ள வந்தாச்சு. இப்போ நான் சம்பளத்துக்குள்ள இவ்வளவு செலவு போடணும், இந்த படாடோபம்லாம் இருக்கவே இருக்காது. 2024 அண்ணன் வருகிறார், அண்ணன் வருகிறார்லாம் ஒண்ணும் கிடையாது. வாய் மூடி கம்முன்னு வேலை செய்யும்.
செய்திமலர் பக்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல்ல மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சா சுவாமிஜி அவர்கள் நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமஹ. உலகெங்கிலும் இருக்கும் என் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
2023 இப்படி ஒரு வழியா எண்டுக்கு வந்துட்டோம். 2024 அரசியல் ரீதியா என்ன மாதிரி மாற்றங்கள்லாம் எதிர்பார்க்கலாம், என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும் நினைக்கிறேன்?
அருமை செய்திமலர் சேனலுக்கு என் நன்றிகள். இதை என் மூலமா மக்களுக்கு சொல்ல வைத்ததுக்கு. முதல் பாயிண்ட், நாம் தமிழர் கட்சி இரண்டாவது பெரிய கட்சியாக உருவெடுக்கும். அதிமுக என்ற ஒரு கட்சி மெல்ல மெல்ல சரிந்து மூன்றாம் இடத்திற்கு சென்றுவிடும். DMK 35+ seats compulsory வாங்குவாங்க. 35+, அது 38 வரைக்கும் கூட போகலாம். அதற்கடுத்து அரசியல் பார்வைனா மாநில அளவில் எப்படி நடக்கும்? இந்த மக்கள் நீதி மய்யம், இந்த டார்ச் லைட் அதெல்லாம் லாஸ்ட் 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 இப்படி போயிடும். ஸோ புரட்சிகரமான, எதுக்கு எதை வச்சு சொல்றீங்கன்னா புரட்சிகரமான சிந்தனை. அப்போ மக்கள் நீதி மய்யம் புரட்சிகரம் தானே? அப்படியா? கேள்விப்பட்டேன் ஏதோ dmk. சரி, ஓ அது விடுங்க. ஸோ புரட்சிகரமான அரசியல் முன்னெடுக்கப்படும். அடுத்தது மோடியா லேடியா என்பது போன்ற ஒரு காம்படிஷன் வரும். 2024 இந்தியா கூட்டணி ஒருவேளை மம்தா பானர்ஜியை செலக்ட் பண்ணாங்கன்னால் அவங்க தான் ஜெயிப்பாங்க. அல்லது மோடியே நின்னார்னா அவர் தான் ஜெயிப்பார். அவருக்கு ஈக்குவல் ஃபேஸ் யாரும்
ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு அதிகமா மோடிக்கு?
இல்லை. அவருக்கு மட்டும்தான் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. அவருக்கு ஈக்குவல்னு பார்த்தா வங்கத்து புலி நம்ம இவங்களை ஜெயிக்க வச்சா நிக்கலாம், அல்லாம வேற யாருக்கும் வாய்ப்பு கிடையாது. உலக ரீதியான அரசியல்னு பார்த்தீங்கன்னா ஜோ பைடன் அவர் வந்து he will continue the same. America இன்னொரு தடவை அவருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
போன்ற விஷயங்கள். அரசியலில் வந்து மறைக்கப்பட்ட விஷயங்கள்லாம் வெளியே வரும். இப்போ இன்னைக்கு ஒவ்வொருத்தரா கைதாகிறாங்க, ஒவ்வொரு மறைக்கப்பட்ட விஷயங்களா தோண்டி எடுக்கப்படுது. இது எஸ்டேட்டு, இது சாரி, அம்மா, இது இட்லி, ஐயோ சாரி, இதெல்லாம் மறைக்கப்பட்ட விஷயங்களோ நான் பொதுவான்னு சொல்றேன், அதெல்லாம் வெளியே வரும். அதுக்கான குற்றவாளிகள் தண்டனை வாங்குவாங்க. ஏன்னா சனி இருந்தா ஜட்ஜு, மறைக்கப்பட்ட விஷயங்கள் வெளியே வரும்.
எல்லா விஷயமுமா நீங்க சொல்றத பார்த்தா சின்ன விஷயம்.
இந்த இட்லி எஸ்டேட் எல்லாம் நான் எதையும் மீன் பண்ணல, தெரியல.
நீங்க எதுவும் மீன் பண்ணல மீன் பண்ணலன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மீன் பண்ணி சொல்ற மாதிரி தெரியுது. ஓகே, அரசியல் ரீதியா சொல்லிட்டீங்க. இயற்கை சூழல் யாராலுமே தடுக்க முடியாது. எது வந்தாலுமே ஜோதிடர்கள் ஏன் முன்னாடியே கணிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இவங்க நாங்க நல்லா பேசும் போதெல்லாம் கேட்கறது கிடையாது. புத்தாண்டு பலனை எடுத்து வச்சுக்கிறது பெஞ்ச் மார்க்கா. ஏன் அதுக்கப்புறம் நான் பேசனவே இல்லையா? மாசம் மாசம் பேசிட்டு இருக்கோம், வார வாரம் பேசிட்டு இருக்கோம், டெய்லி பேசிட்டு இருக்கோம். புத்தாண்டு போன வருடம் கூட என் சீனியர்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க, 5 கிரகங்கள் ஒரே இடத்தில் வருகிறது, பேரழிவு ஏற்படும், பெருமழை வரும், இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. கணிக்க தான் முடியுமே தவிர இத்தனை சென்டிமீட்டர் மழை வரும்லாம் கிரகங்களை சொல்ல முடியாது. கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சனி வந்தா பெருமழை. சனி ஆட்சி போன வருஷமும் மகரத்துல ஆட்சி, இந்த வருஷமும் கும்பத்துல ஆட்சி, ரெண்டுமே சனியுடைய வீடு. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி எல்லாமே அதிகம்தான். சனி எல்லாரும் ஸ்கேல் எப்படி ரெடி அடிச்சா சனி மட்டும் பெரம்பெடுத்து அட்டி அடிப்பாரு. எல்லாமே அதிகம்தான். எல்லாரும் ஒரு 10 ரூபா கொடுத்தா சனி மட்டும் 1 கோடியும் கொடுப்பாரு. 10 ரூபா எங்க இருக்கு, கோடி எங்க இருக்கு? அதனாலதான் சனி மேல எல்லாருக்கும் பிரியம். என்னன்னா நீங்க மட்டும் தர்மமா கரெக்டா இருந்துட்டீங்கன்னா சனி கூட பிளெஸிங்ஸ்க்கு அளப்பாரு. அது மாதிரி வெள்ளம் தாறுமாறாக இயற்கை பேரழிவு. ஏன்னா 2024ங்கிற அந்த வார்த்தையிலேயே 2 0 2 4 2 2 4 4 4 8 8ங்கிறது சனி, பியூர் சனி, முழு சனி. அந்த வருஷத்துடைய நியூமராலஜிக்கலி சனி. அதே மாதிரி இது நம்மளுடைய வேதிக் அஸ்ட்ராலஜி படியும் சனிதான் ஆட்சி. அப்ப சனி ஆட்சிங்கும் போது யாருக்கும் மன்னிப்பு கிடையாது. அது யார் தப்பு பண்ணாலும் தண்டனை தான். அதனால வெள்ளம் வந்து இயற்கை சீரழிவை உண்டாக்கி இயற்கையினுடைய உன்னதத்தை நமக்கு புரிய வைத்து குளோபல் வார்மிங்க்கு எதிராக நம்மளை எல்லாம் செயல்பட வைப்பார். 2 அடி அடிச்சாதான் நமக்கு அறிவு வரும், நம்ம வீடு முழுங்கினா தான் நமக்கு புத்தி வரும். அதனாலேயே வெள்ளம் அதிகமாகும். அதே மாதிரி ஒரு மர்ம காய்ச்சல், நானே பேர் வைக்கிறேன். நீங்க இந்த இந்த இதெல்லாம் பண்ணாதீங்க சார், கொரோனா வந்ததுக்கு அப்புறம் எல்லா ஜோதிடர்களுக்கும் இது ஒரு பழக்கம் ஆயிடுச்சு, ஒரு விஷயம் வரும் அது போகும் அப்படிங்கிறது. நான் அப்படிலாம் சொல்ல, நான் தெளிவா சொல்றேன். ஒரு மர்ம காய்ச்சல் வரும், அது நுரையீரலை பாதிக்கக்கூடிய காய்ச்சலாக இருக்கலாம். ரெண்டாவது விஷயம், உங்களுடைய மூட்டுகள், பந்துகின்ற மூட்டு, உங்களுடைய கை ஜாயின்ஸ், கால் ஜாயின்ஸ், முக்கியமா கால் ஜாயின்ஸை பாதிக்கக்கூடிய ஒரு மர்ம காய்ச்சல் வரும். உயிரிழப்புலாம் ஏற்படாது, மர்ம காய்ச்சல் அதிகமாக பரவும். சனி ஆட்சினால
காய்ச்சலுக்கு தீர்வு இருக்கா?
அதுல தெரியாது. We don't know. How can we find? அது விதியை மதியால் வெல்லலாம்.
ஓகே.
நான் எனக்கு மதி இல்லையேன்னா போ, அவ்வளவுதான் போ. அதுக்கு என்ன செய்யுது?
இந்த காய்ச்சல் வரும்னு சொல்லும் போது அப்ப அதுக்கு குணம் செய்ய முடியுமா அப்படின்ற கேள்வியும் வரும்ல.
எல்லா நோய்களுக்கும் மருந்து உண்டு, எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு. நம்ம விஞ்ஞானிகள் என்ன, நம்ம ஒரு ராக்கெட்டே விட்டோம், சந்திராயன்ல சந்திரன்ல ஒரு இந்தியா கட்டி வச்சிருக்கோம். அப்போ நமக்கு இதெல்லாம் ஒரு விஷயமா? பட் வருங்கிறது சொல்றேன், இந்த மாதிரி வரும்.
சினிமா ரீதியான மாற்றங்கள் அந்த குழப்பங்கள், அடிதடி சண்டைகள் அந்த மாதிரி ஏதாச்சும் அதிகமா இருக்குமா இல்ல?
நம்ம மக்களோட மோகத்தை பார்த்தீங்களா? நம்ம மக்களால சினிமா பத்தி கவலைப்படாம இருக்கவே முடியாது. எப்ப பார்த்தாலும் விஜய் என்ன உதவி செய்தார், அஜித் என்ன உதவி செய்தார், டேய் நீ என்னப்பா உதவி செஞ்ச வெள்ளத்துல மக்களுக்கு?
அதுதானே பொழுதுபோக்கே.
அதெல்லாம் பண்ண மாட்டோம். நம்ம சொல்லுவோம், மூத்த உச்ச நடிகர் ஆயிற்றே, சூப்பர் ஸ்டார் என்ன செய்தார், சூப்பர் ஸ்டார் ஆதி இவர் காலில் விழுந்து விட்டாரே. நம்ம கவலை எல்லாம் இதே தான் இல்ல. அவங்க தான் நடிக்கிறாங்க, பொழைக்கிறாங்க, அப்படி எடுத்துட்டு போறதே கிடையாது. அவங்கள என்னமோ நேஷனல் இன்டர்நேஷனல் ஹீரோஸ் மாதிரி நம்ம ஆக்கிட்டோம். சினிமால ஒரே விஷயம், விஜய் அஜித் சேம் இதே மார்க்கெட் தான் நடக்கும். ஒரு மிகப்பெரிய நடிகர், ரொம்ப ஃபேமஸான ஒரு நடிகர் இறந்து போவார். மாரடைப்பினாலேயோ சடன் விபத்துனாலேயோ இறந்து போவார். இது நடக்கும். சார் இந்த கதெல்லாம் வேணாம், கரெக்டா சொல்லுங்க. மிகப்பெரிய பிரபலம்னா எல்லாரும் தான் பிரபலம். ஒரு கல்யாணத்துல மத்தளம் வாசிக்கிறவனும் மியூசிக் ட்ரூப் தான், நாதஸ்வரம் வாசிக்கிறவனும் மியூசிக் ட்ரூப் தான், பாட்டு பாடுறவங்களும் மியூசிக் ட்ரூப் தான். யாரை சொல்றீங்க மியூசிஷியன்? யாரை சொல்றீங்கன்னா இளம் வயதிலை சேர்ந்த ஒரு நடிகர், இளம் வயதை சேர்ந்த ஒரு நடிகர், ஹீரோக்கு அடுத்த ஸ்தானம் அல்லது ஹீரோ ஸ்தானம் அல்லது மூணாவது ஸ்தானம் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர் பிரபலம், மிக பிரபலம்.
ஆனா ஒரு பிரபலம், மிக பிரபலம்.
அவர் வந்து இறந்து போவார். மாரடைப்பால் இறக்க வாய்ப்புகள் அதிகம். வேற என்ன சொல்லலாம் சினிமால அப்படின்னா, புரட்சி ரீதியான படங்கள் முன்னெடுக்கப்படும். இனத்தை, மொழியை, நம் சமுதாய சீர்திருத்தத்தை முன்னெடுக்கக்கூடிய படங்கள் வெற்றி பெறும்.
ஓகே. தளபதி விஜய் அவர்களோட அரசியல் வாழ்க்கையை பத்தி.
பிரமாதமா இருக்கும். ஆனா நிறைய கஷ்டங்களை சந்திப்பார். ஏன்னா கடகராசிங்கிறதுனால அஷ்டம சனி, பத்துல குரு. நான் லியோ படத்தை வெளியிடும் போதே நான் சொல்லியிருந்தேன், இது ரொம்ப ஹடில்ஸை தான் கொடுக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி இவருடைய படங்கள் வந்து மிகப்பெரிய இவருடைய படங்கள் ஜெயிச்ச மாதிரி இவருடைய அரசியல் பணியும் நிச்சயம் ஜெயிக்கும். 2026 விஜய்க்கான கனிவான நேரம்.
ஓகே. புதுசா சினிமாவை தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா சினிமா?
அதெல்லாம் அங்கே வாய்ப்பே இல்லை, நிச்சயம் வாய்ப்பு இல்லை. ஏன்னா சனி வந்து இருக்கிறதையே மந்தப்படுத்துவார். இதுல புது ஆளுங்களுக்கெல்லாம் சான்ஸ் இல்லை.
ஏன்னா சினிமால கால் வச்சுட்டா கொஞ்சம் ரீச் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பயணம் எப்படி இருக்கு?
இல்லை வேண்டாம், அவங்களுக்கெல்லாம் வேண்டாம். அவங்களுக்கெல்லாம் நான் சொல்லிக்கிறது தான், ரிஸ்க் எடுக்காதீங்க.
சிம்பிளா சொல்லி முடிச்சிட்டாரு. ஓகே. பொருளாதார ரீதியா என்ன மாதிரி மாற்றங்கள் 2024ல நம்ம எதிர்பார்க்கலாம்?
டாலருக்கு விட வழக்கம் போலதான். நம்ம என்ன, நம்ம நமக்குள்ளேயே காசு அப்படி, அதுலதான் நம்ம பெரிய ஆளு. நம்ம வெளியே அங்க பாடுறா டாலர் எப்படி போயிட்டு இருக்கு, நான் உள்நாட்டிலேயே நான் என்னென்ன பண்ணுவேன்னு அந்த மாதிரி புதிய, அதான் இப்போ லேடி வர போறாங்கல்ல, அதனால ஒன்றும் இனிமே இந்த ஜிஎஸ்டி எஸ்டிலாம் பயப்பட தேவையில்ல.
ம். ம்.
இனிமே யாரும் நம்ம பாட்டி சுருக்கு பையிலேருந்தெல்லாம் காசெல்லாம் எடுக்க மாட்டாங்க. Don't worry, lady வந்துடுவாங்க. அதனால பெரிய பொருளாதார மாற்றங்கள்லாம் தானா என்னை ஃப்ரீயாக விட்டாலே போதும்.
ம்.
எங்கிட்ட இருந்து எல்லாம் யாரும் புடிங்கிட்டு போகாமல் இருந்தாலே நான் நல்லா இருப்பேன். இப்போ பிரச்சனை என்னன்னா, சும் கையில வச்சிருந்தேன்னா கரெக்டாக கண்டுபிடிச்சு புடிங்கிட்டு போயிடுறாங்க.
ம். ம்.
அதுதான் ப்ராப்ளம்.
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா விலைவாசி அப்படிங்கிறது சடனா ஏறுது. இதெல்லாம் கணிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வருது.
2024ல ஒன்றும் பண்ண முடியாதுங்க. சனி கண்ட்ரோலுக்குள்ள வந்தாச்சு.
ம்.
இவ்வளவு சம்பளத்துக்குள்ள இவ்வளவு செலவு போடணும். இந்த படாடோபம்லாம் இருக்கவே இருக்காது.
ம்.
2024 அண்ணன் வருகிறார் அண்ணன் வருகிறார்லாம் ஒன்றும் கிடையாது. வாய் மூட்டு கம்முன்னு வேலை செய்யும், அவ்வளோதான்.
ஏ.
அவ்வளோதான் சம்பளம், இதுக்கு மேலே தரமாட்டேன்.
ம்.
அந்த மாதிரி இருக்கும். தலைவர்கள் கதியும் அதுதான், தொண்டர்கள் கதியும் அதுதான். யார் நினைச்சாலும் உங்கள்ட்ட இருந்து பிடுங்கவும் முடியாது, யார் நினைச்சாலும் உங்கள்ட்ட இருந்து உங்களுக்கு கொடுக்கவும் முடியாது. செய்யற வேலைக்கு கூலி, அவ்வளோதான். இது கரெக்டாக இருக்கும்.
அதையும் மீறி எந்த ஒரு விஷயம் எதிர்பார்க்க கூடாது.
சரி, லாட்ரி அதிர்ஷ்டம், சனிக்கு அதெல்லாம் அந்த கான்செப்டே கிடையாது.
சனி அதிகமா இருக்கிறதுனால எந்த விஷயமே பண்ணக்கூடாதுங்கிறேன்.
அதிர்ஷ்டத்தை நம்பி எந்த விஷயமும் புதிய வானத்துல இருந்து கூரை பிடிச்சிட்டு கூட்டம் அதெல்லாம் ஒன்றும் பிறக்காது. வேலை நடந்தா வேலை நடக்கும், அவ்வளவுதான்.
நீங்க சொல்றதை பார்த்தா புது விஷயம் எதுவுமே ட்ரை பண்ணக்கூடாது அப்படிங்கிற சொல்ற மாதிரி தான் இருக்கு.
பெரும்பாலும் வேண்டாம். ஏன்னா சனினா மந்தகாரகன் என்பதால் எல்லாத்தையும் லேட் பண்ணுவார்.
இந்த வீடு, எந்த பொருள் வாங்குறது.
அதெல்லாம் நீங்க பண்ணலாம். உங்க உழைப்பால நீங்க வீடு கட்டுங்க, நீங்க உழைச்சு சம்பாதிச்ச காசு வச்சு கல்யாணம் பண்ணுங்க, உழைச்சு சம்பாதிச்ச காசு வச்சு குழந்தைக்கு பேர் வைங்க, அதெல்லாம் யாரும் வேண்டாம். நான் லாட்ரி வாங்குறேன், நான் வந்து இதை பண்ணுவேன், அதை ஒன்றும் வேண்டாம்.
Okay sir.